நேர்மையாக இருக்கப்பட்ட மூலிகை. இந்த மூலிகை நம்ம கைப்பட்டாலே நல்லா இருக்கணும். நம்ம சொல்கிற வாக்கு பலிக்கக்கூடிய விஷயம் உண்டு. அப்போ இந்த மூலிகைக்கு உள்ளே கொடுத்து உடம்புல இருக்கிற அத்தனை நோய்களும் குணமானோம். எந்த மந்திரவாதியும் எந்த சாமியாரும் இதை செஞ்சிக்க மாட்டாங்க. யாரும் இந்த மூலிகை யாரும் யாரும் அவன் புள்ள பொண்டாட்டி குடும்பம் அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க. நான் அப்படியெல்லாம் கிடையாது. சகல கட்டுகளும் உச்சர உச்சர நாச்சு நாச்சு கும்பத் சுவக ஓ நம்ம வர மைமா கிரம ஜனம வயிற்றில் இருக்கிற சகல பிரச்சனைகளும் பாத்தியா? இதுதான் வருண தேவனை நம்ம கொடுக்கும்போது வருண தேவனே வந்துட்டாரு. அடுத்து எல்லா தேவதைகளை வணங்கிங்க. ஓம் எல்லா தேவதைகளை வசி வசி சுவாகன்னு சொல்லுங்கள். ஓம் கிராம தேவதைகளை வசி வசி சுவாகன்னு சொல்லுங்கள். ஓம் காவல் தெய்வங்களை வசி வசி சுவாக. ஓம் தெய்வங்கள் தேவதைகளை வசி மோகன ஆக்கச்ச சுவாக. பிள்ளை கண்ணை முழிச்சிங்க. எப்பயுமே நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது மனதை ஒருநிலை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய மந்திரம் டக்குன்னு நமக்கு பாசிட்டிவ் அப்படியே உடம்புல இறங்கி ஸ்பீடை வேலை செய்ய ஆகும். இப்போ வந்து கணபதியை மனசுக்குள்ளே வேண்டிட்டு நம்ம பூஜையை துவக்கிறோம். இப்போது நம்ம கணபதி ஏகப்பட்டவர், அவர் இல்லாமல் எந்த விஷயம் நம்ம பண்ண முடியாது. நான் எப்போவுமே அவர் முன்னாடி வச்சு தான் அப்புறம் எந்த தெய்வங்கள் தேவதைகளை கூட கூப்பிடுவேன். ஏன்னா அப்போ தான் கணபதின்றது ஒரு முதல் கடவுளாக படைக்கப்பட்டவர். மும்மூர்த்திகளால் வணங்கப்படக்கூடிய தெய்வமே அவர் ஒரு தான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூணு பேருமே யாரை வணங்கினுக்கிறாங்கன்னா கணபதியை தான் வணங்கினுக்கிறாங்க. அப்படியேப்பட்ட கணபதியை நீங்களாம் இப்போ வணங்க ஆரம்பிச்சிட்டுங்க. இதுக்கு முன்னே நீங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க தேவதைகளை தான் வழிபட்டுருந்துங்க. இப்போ தான் உச்சத்தில் இருக்கிறவங்கள தொட்டுக்கிறோங்க. உச்சிஷ்ட காளி பேர் கேள்விப்பட்டுங்களா எங்கன்னா கோயில்? ஆ, இது கூட கேள்விப்படல பாருங்கள். எல்லாமே நான் எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக கொண்டு வந்திருக்கிறேன். எல்லாமே இல்லாத ஒரு விஷயத்தை தான் இந்த உலகத்துக்கு இப்போ நம்ம பெரிய லெவலில் கட்டுறோம். இந்த உச்சிஷ்ட காளி என்பது வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் பெரிய பெரிய ஞானிகள், மகான்கள், போருக்கு போனவங்க இவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த உச்சிஷ்ட காளி, உச்சிஷ்ட பைரவர், உச்சிஷ்ட வராகி, உச்சிஷ்ட பாலா, உச்சிஷ்ட தாரா இவங்கெல்லாம் வந்து யார் பண்ணுவாங்கன்னா மன்னர்கள், அரசர்கள், இவங்க மட்டும்தான் இதெல்லாம் பெரிய பெரிய ரகசியமாக இவங்க மட்டும்தான் பண்ணி இவங்க தான் பெரிய ஆளாக இருந்தாங்க. இன்றைக்கி அப்படியெல்லாம் கிடையாது. அந்த பேர் மக்கள் ஃபுல்லாக உச்சிஷ்ட காளின்னு மந்திரம் சொல்ல எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துட்டேன். அப்படியேப்பட்ட அந்த உச்சிஷ்ட காளி உலகத்தில் முடியாது எதுவுமே கிடையாது. அந்த அம்மா கிட்ட உடம்புல யார் நான் எவ்வளோ நம்பிக்கையோடு பண்ணுறனோ அந்த மாதிரி உங் நீங்களும் உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை இதுவும் விளங்கிருச்சுன்னு நினச்சி நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக எல்லாமே விளங்கிரும். நம்மவை கண்டு எப்படிப்பட்ட பில்லி சூனி எவ்வளோலாம் பறந்து போடணும், நடுங்கணும். அப்படியே அங்கேருந்து வர வரையும் ஒவ்வொருத்தர் நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்களே இல்லையா? என்னைய பார்த்தா நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க, அம்மா கெட்ட போனாலே நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி அவளுக்கு அந்த அவளுக்கு அந்த சக்தி இருக்குது. அப்படியேப்பட்ட சக்தியை இப்போ நம்ம வந்து பிரயோகம் பண்ண போகிறேன். உங்கள் மேலெல்லாம் ஏவி விட்டு எல்லாம் அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏவுல ஏவி விட்டு துன்புறுத்துவாங்க. நானும் உங்கள் மேலே காலியை இது பண்ணி உங்கள் உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீக்கமான்னு அந்த அம்மாவை ஏவி விட போகிறேன். நீங்கள் எல்லாம் மனசார அந்த அம்மா உள் வாங்கிக்கங்க. உள்ளே வாங்கி அம்மா தாயே உடம்புல இருக்கிற பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசு கட்டு கெட்டு கெட்டு ஒட்டு எதாக இருந்தாலும் வேட்டிடு அம்மா தாயேன்னு அவங்க அந்த அம்மா சரண்டர் ஆயிருங்க. நிச்சயமாக பொழுது விடிகிற வாழ்க்கை அப்படியே கலகலன்னு இருக்கணும். நாளைக்கெல்லாம் நடக்க முடியாதவங்க கூட நடக்கணும், வேலை செய்யாதவங்க கூட வேலை செய்யணும், சோம்பேறித்தனமாக தூங்கினுங்கிறவங்க கூட ஓடணும். அந்த லெவலுக்கு உடம்புல ஏறும். இப்போது அந்த சக்தியை ஏவி உங்கள் உடம்புல எல்லாத்தையும் இப்போ விளக்க போகுது. அப்படியே பேர் சொல்லி கூப்பிடுங்க. ஓம் உச்சிஷ்டகாளியே வசி வசி சுவாகம். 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 ஓம் உச்சிஷ்டகாளி வசி வசி சுவாகம். ஓம் உச்சிஷ்டகாளி வசி வசி சுவாகம். ஓம் உச்சிஷ்டகாளி வசி வசி சுவாகம். ஓம் மயான காளி ருத்ரகாளி ஆகாசகாளி குழந்த காளி குக்கிய காளி அறுபத்தி நாலு காளி வசிய மோகன ஆகர்ஷிய நம. ஓம் உச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாகா. ஓம் உச்சிஷ்ட காளி தேவி வா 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 வாம்மா வாம்மா ஓடோடி வாம்மா. அகிலித்து ஆளக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மண்ட நாயகி உச்சிஷ்ட காளி வா வா வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓம் ஓம் காளி மகாகாளி ஜெய் ஜெய் காளி மகாகாளி ருத்ரகாளி உச்சிஷ்ட காளி மயான காளி உச்சிஷ்ட காளி மயான காளி ருத்ரகாளி வா வா காளி வசி வசி சுவாக. ஓம் காளி மகாகாளி ருத்ரகாளி வசி வசி சுவாக. ஓம் ஓம் ஓம். இப்போ அந்த அம்மாவை சந்தோஷமாக கூப்பிட்டோம், ஆனந்தமாக ஆயிட்டாங்க.
எல்லையற்ற அந்த அம்மா பாருங்கள், ஆனந்தமாக இருக்கிற மாதிரி ஒரு கற்பனையில் உங்கள் மின்னத்தில் உங்கள் உங்களை புருவத்தில் அந்த அம்மாவை கொண்டு வாங்க. அப்படியே கொண்டு வந்துட்டு ஒவ்வொரு மனதுக்குள்ளே அந்த அம்மா உச்சிஷ்ட காளியை உங்களுள் உங்கள் மனதுக்குள் ஆகானம் பண்ணிக்கங்க. அந்த அம்மாவை எல்லாரும் உங்களுக்குள்ளே இருக்குன்ற ஒரு மனசை அப்படியே உள் நோக்கி அந்த அம்மா நம்ம உடம்புல இருக்கிறாங்கன்ற அந்த உருவத்தை அப்படியே நம்ம உடம்புல இறக்கிங்க. இறக்கிட்டு அப்போ தான் அந்த அம்மா உள்ளே தூந்து மொத்த அத்தனையும் அழிக்க போகிறாங்க. உங்கள் உடம்புல இருக்கிற பில்லியும் சூனியம் ஏவல் எல்லாத்தையும் இப்போ பஸ்பம் பண்ண போகிறேன். அதனால் உங்கள் உடம்புல அத்தனை பேர் உடம்புலையும் அந்த மகா காளி, அந்த உச்சிஷ்ட காளி, அந்த ருத்ரகாளி, அகிலாண்ட கோடி பிரம்மண்ட நாயகி, உலகத்தையே கட்டி காப்பாற்றக்கூடிய அந்த உச்சிஷ்ட காளி தாயே உங்கள் மனசுக்குள்ளேயும் உங்கள் உடம்புக்கு ரீதியோ அனைவர் உடம்புலையும் மனசார உள்ளே ஏற்றுங்க. இந்த மூலிகைக்கு உயிர் கொடுக்குறோம். எல்லா பொருளுக்கும் உயிர் உண்டு. மனுஷன் எப்படி உயிர் இருக்குமோ தான் மூலிகைக்கும் அதே மாதிரி அதை சாப நிவர்த்தி பண்ணி தான் அந்த மூலிகை எடுக்க போகிறோம். அந்த மந்திரம் இப்போ பிறந்த குழந்தை எப்படி இருக்கோ மூலிகை வந்து நம்ம எடுக்கும் போது பிறந்த குழந்தை மாதிரி அதுக்கு நம்ம என்ன சொல்லி தரோமோ அது வாங்கிக்கும். மூலிகை வந்து நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். ஆனால் நல்லது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் பேர் புகழ் எல்லாமே நல்லது கிடைக்கும். கெட்டது பண்ணுறவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு நாள் குலதெய்வத்தை விட்டு போயிடும். திரும்பி என்றைக்காவது அவன் ஓட்டப்பட்ட ஏவல் பேய் பிசாசி அவனுக்கு பண்ணது அத்தனையுமே அவங்களுக்கு வந்துடும். அதனால தான் உண்மையான ஒரு மூலிகை, பாசமுள்ள மூலிகை, அன்புக்காக இயங்கப்பட்ட மூலிகை, அன்பும் பாசமும் நிறைந்து இதை மனம் நிம்மதியோடு சந்தோஷமும் எடுக்கப்பட்ட மூலிகை, உண்மையாகப்பட்ட மூலிகை, நேர்மையாக இருக்கப்பட்ட மூலிகை. இந்த மூலிகை நம்ம கைப்பட்டாலே நல்லா இருக்கணும். நம்ம சொல்கிற வாக்கு பலிக்கக்கூடிய விஷயம் உண்டு. அப்போ இந்த மூலிகைக்கு உள்ளே கொடுத்து உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை நோய்களும் குணமானோம். நாளைக்கு போன வாரத்தில் கூட எத்தனை ஒருத்தர் சொன்னார், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நோய் கூட குணமாச்சுன்னு இந்த காதில் கேட்கணும். அப்படியேப்பட்ட அத்தனை மூலிகையும் இந்த உட இதில் நோய் குணப்படுத்துறது, உடம்புல இருக்கிற வசி கட்டு, உடம்புல இருக்கிற அடி வயிற்றுல ஏதாவது காற்று கருப்பு சோடை இல்லை நோய் எல்லாமே வெளியே வந்துடும். தரித்திர பீடை எதாக இருந்தாலும் வந்துடும். இப்போ இந்த மூலிகைக்கு உயிர் கொடுக்க போகிறோம். ஓம் களி மகா களி உத்தர களி யோசன் என்ற கலிங்க நேரத்து களி கணச்சபத்துக்கள் ஆண் கொடி மலம் ஆண் ஜரிகளும் விரித்து உகரமான முத்தன் மற்றான் வரவிட்ட பம்பு பெலிசோன் ஏவல் பேய் பிசா சுட்டல் தெரி சொல்லுத்தால் குத்தி பார்த்தல் கட்டு கட்டு மட்டும் மட்டும் அடி அடி பெரிய பெரிய முறை அன்னமல்லார சிரச்ச எலி கலி முன் பாதம் சல்வனை தீர்த்து ரச்ச ரச்சி கண்களி வர வருஷம் நம்ம பதம் மைமா கிரமம் செடியான் பெல்லிங்கட்டு சோனி கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு அனைத்து உச்சட உச்சட நாச்ச நாச்சு கும்பத் சுவாக. ஓ நம்ம பதம் மைமா கிரிமம் ஜிஷ்கம்பர் குருகுரு சகல துஷ்ட சக்திகளும் உச்சட உச்சட நாச்ச நாச்சு கும்பத் சுவாக. ஓ நம்ம பதம் மைமா கிரிமம் உச்சட சகல வியாதிகளும் உச்சட உச்சட நாச்ச நாச்சு கும்பத் சுவாக. ஓ நம்ம பதம் மங்கமாய் கிரீம் சோ முச்சிசுகள் சகல ரோகங்களும் மாறி மாறி உச்சட உச்சட கும்பத் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிம உச்சடம் சகல வியாதிகளும் உச்சட உச்சட நாச்ச நாச்சு கும்பத் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிம உச்சடம் சகல துஷ்ட துஷ்ட சக்திகளும் உச்சட உச்சட நாச்ச நாச்ச கும்பத் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிம உச்சட சகல பெல்லி சூனி எவல் பேய் பிசாசு அனைத்து உச்சட உச்சட நாச்ச நாச்ச கும்பத் சுவாக. எல்லாருக்கும் இவ்வளோ கொடுக்கணும். ஆமாம், இன்னும் கொஞ்சம் சேர்த்தி இப்படி கொடுங்க. ஆ, அப்படி சேர்த்தி எல்லாமே இந்த மூலிகையாகப்பட்டது எல்லாரும் வாங்கி நாக்கில் வச்சுட்டு உடனே சாப்பிட்றாதுங்க. நான் சொல்ல உரிய அந்த உடம்புல இருக்கட்டும். மந்திரம் சொல்லி கொஞ்ச நேரம் பொறுத்து தான் நீங்கள் மென்று முழிக்கணும். யாரும் கீழே துப்பாதுங்க. ஏன்னா இதில் ஒவ்வொரு மூலிகையும் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி அங்கங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு இதெல்லாம் மதிப்பே கிடையாது. இதெல்லாம் நீங்கள் பணம் கொடுத்தா கூட அவ்வளோ லெவலுக்கு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பெரிய மூலிகை இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அதுக்கு நமக்காக காக்கக்கூடிய விஷயம். அதனால் அதை அனாவசியம் படுத்தாமல் நாக்கில் வச்சு ஒரு கொஞ்ச நேரம் வைங்க, போங்க, கொடுத்துட்டு வாங்க. எல்லாருமே அமைதியாக நாக்கில் வைக்கணும், பொறுமையாக இருக்கணும். முதல் முறையாக வரலாற்றிலே எந்த மந்திரவாதியும் எந்த சாமியாரும் இதை செஞ்சிக்க மாட்டாங்க. யாரும் இந்த மூலிகை யாரும் யாரும் அவன் புள்ள பொண்டாட்டி குடும்பம் அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க. நான் அப்படியெல்லாம் கிடையாது. என் ஊரில் கூட யாருக்கும் சொல்லி கொடுக்க கிடையாது. எல்லாத்தையும் உங்களுக்கே சொல்லி கொடுக்குவேன். முடிஞ்சால் நீங்கள் எல்லாம் கூட கற்றுக்கலாம். சத்தம் போடாதுங்க, அமைதியாக இருக்கணும். ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய தெய்வங்கள் இருக்கும். உங்கள் மேலேயும் இப்போ உங்கள் காளி உங்கள் உடம்புல எல்லார்கிட்டையும் இருக்கும். அதனால் யாருமே பேசாதுங்க அதிகமாக. எல்லாம் வாங்கிக்கணுங்களா? ஆரம்பிச்சிட்டா? வாமிட்டு வந்தால் கூட எடுங்க, தப்பே இல்லை. மொத்தம் எல்லாம் கொடுக்குற வழி காலையில் மொத்தம் எல்லாம் வெளியே வந்துடணும். உடம்புல இருக்கிற கெட்டது அத்தனையும். அவர் சுப்பிரமணி காலையில் கத்தி நிற்கணும். முழுங்கிட்டு அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம ஜலம் மூலிகை போயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம தண்ணியில் மந்திரத்தை உருவேற்றி அது மூலியமாக உங்கள் உடம்புல இருக்கிற நாடி நரம்பு எல்லாத்துக்கும் பாஞ்சு அந்த நாடி நரம்புல எங்கெந்த மூலையில் அந்த பில்லி சூனியம் ஒளிஞ்சு நிற்குதோ எல்லாமே ஓடிடணும் வெளியே. அப்படியேப்பட்ட ஏவலை கட்டும், பின்னை கட்டும், குட்டியை கட்டும், குரலையை கட்டும், அவன் துரு தேவதை வச்சு ஏவி விட்டதாகட்டும், எது இருந்தாலும் சரி இந்த நீர் போய் உடம்பு ஃபுல்லாக பாஞ்சி மொத்தம் வெளியே வந்து விழுந்துடணும். இப்போ ஜலத்துக்கு உயிர் கொடுக்க போகிறோம். அப்படியே மென்று சாப்பிட்டுட்டு அப்படியே அம் இந்த கங்கை நீரை வேண்டிக்கங்க. கங்கை வேண்டிட்டு உங்கள் உடம்புல வந்து எல்லாம் தூய்மை அடையணும்னு சொல்லி இது பண்ணிக்கங்க. ம். ஓம் மங்கன் சிங்கணபதே சுவாகம், ஓம் சிங்கணபதே சுவாகம், ஓம் சிங்கணபதே ஓம் அஸ்திம லம்பதார ரக்தம் மனம் ஆம் கிளீங் கிரீங் கும் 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 கே கே ரத்த கலப தயபர சுவாக. ஓம் மங்கன் சிங்கணபதே சுவாகம், ஓம் சிங்கணபதே சுவாகம், ஓம் சிங்கணபதே சுவாக. ஓம் காளி மகா காளி உத்தர காளி யோசன மண்ட காளி இங்க நிறந்த காளி கணச்சபத்துகள் ஆண் கொடி மலம் அஞ்சரிகள் பிரித்து உகரமான முத்தன் மட்டான் வரவிட்ட பம்பு பெலி சூனி எவ்வளவு பேய் பிசாஸ் விட்டல் தெரி சூலத்தால் குத்தி பாசல கட்டு கட்டு மட்ட மட்ட அடி அடி பெரிய பெரிய முறை அன்னமல்லா ரச்ச ரச்ச கலி கலமுன் பாதமுன் கலமின திட்டு ரச்ச ரச்சை கங்கலி வர வருஷம் நம்ம பதி மைமை கிரிமம் சிரம சால பெல்லி சூனி எவல் பேய் பிசாஸ் அனைத்து உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பத் சுவாக. ஓ நம பதி மைமை கிரிமம் சிரம சால பெல்லி கட்டு சூனி கட்டு எவல் கட்டு மந்திர கட்டு சகல கட்டுகளும் உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பத் சுவாக.
ஓ நம பதம் மைமா கிரம ஜனம வயிற்றில் இருக்கிற சகல பிரச்சனைகளும் உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பல் நம்ம பதம் மைமா கிரம ஜனம சகல துஷ்ட சக்திகளும் உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பல் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரம ஜனம் பில்லி சுனி ஏவல் செய்வனை மாத மாதே உச்சட உச்சட கும்பல் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரம ஜனம் பில்லி சுனி ஏவல் செய்வனை மாத மாதே உச்சட உச்சட கும்பல் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரம ஜனம் கால் கருப்பு பேய் பிசா பில்லி சுனி சகல வியாதிகளும் உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பல் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரம உச்சட சகல பெண்கள் முடிகட்டு யோகட்டு அனைத்து உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பல் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரம உச்சட சகல பில்லி சுனி ஏவல் செய்வனை மாத மாதே உச்சட உச்சட கும்பல் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரம உச்சட சகல தரித்திர பீடை அனைத்து உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பல் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரம உச்சட கால் கருப்பு பேய் பிசா பில்லி சுனி ஏவல் செய்வனை அனைத்து உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பல் சுவாக. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மூணு ஜக்கு ஊற்றுறாது. சரி. ஓம் காளி உச்சிஷ்ட காளி வச்சி வச்சி சுவாகா. ஓம் காளி உச்சிஷ்ட காளி மயான காளி ருத்ர காளி வச்சி வச்சி சுவாகா. ஓம் காளி மகா காளி உச்சிஷ்ட காளி வச்சி வச்சி சுவாகா. ஓம் நம வத மகிமை கிரமம் உச்சிட்ட காளி பில்லி சூனி எவல் பேய் பிசாசு அனைத்து உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பட் சுவாகா. நான் குடிச்சு கொடுமா, எல்லாரும் கொடுமா. மொண்டு கால் கால் ஜக்கு கொடுங்க. மீந்தா கூட இன்னொரு முறை கூட குடிப்பீங்க.
கால் கால் டம்ளர்.
ஆமாம், இந்த தண்ணீரை பார்த்தியா, இதுதான் வருணதேவனை நம்ம கொடுக்கும்போது வருணதேவனே வந்துட்டார். உண்மையிலே இது ஒரு பெரிய அதிசயம்தான். நமக்கு அந்த அம்மா கங்கையை சந்தோஷப்படுத்தணும். அந்த அம்மாவே கீழே இறங்கி வந்துட்டாங்க. இதுக்கு மேலே என்ன ஆகுது நமக்கு? இதுக்கு மேலே கொடுங்க. ம் அந்த அம்மா நம்ம கரெக்டாக இந்த ஜலத்துக்கு மந்திரம் ஜபிக்கும் போதும், இந்த ஜலத்துக்கு சக்தி கொடுக்கும் போதும், உங்களுக்கு இதை அர்ப்பணிக்கும் போது இந்த அம்மாவே இறங்கி வந்துட்டாங்க. அதனால் இந்த இதை இன்னும் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதான்.